வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் இளங்கோ அடிகளாரின் நினைவு நாள் அனுஷ்டிப்பு. அமெரிக்கா சீனா இடையே வரியை குறைக்க தீர்மானம். மின்சார கட்டண அதிகரிப்பை உடனடியாக நிறுத்துக குமார் குணரட்னம். கோர விபத்தில் நடந்தது என்ன? நேரில் பார்த்தவர்களின் அதிர்ச்சி தகவல். தொடர்வன இலங்கை செய்திகள். முப்பது சதவீத மின்சார கட்டணங்களை அதிகரிக்கும் முயற்சிகளை உடனடியாக நிறுத்துமாறு முன்னணி சோசலிச கட்சியின் செயலாளர் குமார் குணரட்னம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் வேண்டுகோளிற்கு இணங்க மின்சார கட்டணம் இந்த முறையில் அதிகரிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மக்கள் கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வரும் நேரத்தில் மீண்டும் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டால் அவர்கள் சிரமத்திற்கு உள்ளாக நேரிடும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். வெசாக் தினத்தை முன்னிட்டு பொது மன்னிப்பின் அடிப்படையில் கைதிகள் விடுதலை இடம்பெற்ற நிலையில் வவுனியா சிறைச்சாலையில் இருந்து ஏழு கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் முன்னூற்றி எண்பத்தி எட்டு கைதிகள் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் வெசாக் தினத்தை முன்னிட்டு இன்று விடுதலை செய்யப்பட்டனர். இதன் அடிப்படையில் வவுனியா சிறைச்சாலையிலும் சிறு குற்றங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா சிறைச்சாலை அத்தியட்சர் பி டபிள்யூ எச் மதுசங்க தலைமையில் கைதிகள் விடுவிப்பு இடம்பெற்றிருந்தது. மேலும் வெசாக் தினத்தையொட்டி மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து பதினாறு கைதிகள் இன்று காலை ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டதாக சிறைச்சாலை அத்தியட்சகர் என் பிரபாகரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் என் பிரபாகரன் தலைமையில் இடம்பெற்ற கைதிகள் விடுதலை செய்யப்படும் நிகழ்வில் பிரதமர், ஜெயிலர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சிறு குற்றம் புரிந்த தண்ட பணம் செலுத்தாத கைதிகளே இன்று விடுதலை செய்யப்பட்ட கைதிகளாவார். விடுதலை செய்யப்பட்ட கைதிகள் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு நன்றி செலுத்திய பின்னர் வீடுகளுக்கு சென்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழில் தோன்றிய முதல் காப்பியமான சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோ அடிகளார் சித்திரை முழுநிலா நாளில் நினைவு கூறப்படுகின்றார். இந்த வகையில் வவுனியா சின்ன புதுக்குளம் சிவன் கோவில் அருகிலுள்ள இளங்கோ அடிகளின் திருவுருவச் சிலைகளுக்கு குறித்த நிகழ்வானது இன்று இடம்பெற்றது. இதன்போது இளங்கோ அடிகளாரின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் சிறப்புரைகளும் இடம்பெற்றிருந்தது. வவுனியா மாநகர சபையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நகரசபை உத்தியோகத்தர்கள், தமிழ் விருட்ச அமைப்பின் தலைவர் சந்திரகுமார், சமூக ஆர்வலர்கள் மற்றும் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கொத்மலையில் நேற்று சம்பவித்த கோர விபத்தில் இருபத்தி இரண்டு உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட நிலையில் அது ஒட்டுமொத்த நாட்டிற்கும் மக்களை உலுக்கிய விபத்தாக மாறியுள்ளது. இந்நிலையில் விபத்தின் போது உயிரிழந்தவர்கள் அதிகரிப்பதற்கு பலரின் பொறுப்பற்ற செயற்பாடே காரணம் என சம்பவத்தின் போது அங்கிருந்த மக்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் போலீசார் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைக்கு உடனடியாக அறிவிக்கப்பட்ட போது பல மணி நேரம் கடந்த நிலையிலே அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்ததாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சமூக வலைதளங்களில் தற்பொழுது அதிகம் பகிரப்படும் காட்சிகள் விபத்து ஏற்படும் பலர் பேருந்திலிருந்து அகற்றப்பட்ட பின்னர் கூடிய மக்கள் கூட்டமாகும். இறுதி கட்டத்திலேயே போலீசார் உட்பட பலர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். தகவல் கொடுத்த உடன் விரைந்து செயற்பட்டிருந்தால் உயிரிழப்புகளை குறைத்திருக்க முடியும். அதிகாலை வேளையில் பேருந்து கவிழ்ந்து வீழ்வதை கண்ட சிலர் அபாய குரல் எழுப்பிய நிலையில் அந்த பகுதிகளில் உள்ள மக்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அந்த பகுதி இளைஞர்கள் விரைந்து செயற்பட்டு குழந்தைகளை முதலில் காப்பாற்றியுள்ளனர். இதன்போது காயப்பட்ட நபர்களுக்கு ரத்தம் தோய்ந்த நிலையிலும் பலரை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பேருந்தில் எழுபதற்கும் மேற்பட்டவர்கள் பயணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பலர் முழுமையாக மீட்பு பணி நிறைவடையும் வரை அங்கிருந்து தமது கடமைகளை செய்துள்ளனர். பல இளைஞர்கள் உணவு மற்றும் தண்ணீர் கூட அருந்தவில்லை என அங்கிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். சில உடல்கள் சிதறுண்ட நிலையில் அவற்றினை பலர் கைகளால் அள்ளி செல்லும் காட்சிகள் கடும் வேதனையை ஏற்படுத்தியதாகவும் கூறப்பட்டுள்ளது. எனினும் இறுதி கட்டத்தில் பலர் அங்கு கூடிய நிலையில் பிரபலம் தேடிக்கொள்ளும் வகையில் செயற்பட்டதாகவும் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட கிராம மக்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். விபத்து ஏற்பட்ட பகுதியில் உள்ள வைத்தியசாலையில் அடிப்படை வசதிகள் இல்லை. அவசரத்திற்கு பனடோல் கூட அங்கு பெற்றுக்கொள்ள முடியாது. இவ்வாறான நிலையில் உயிருக்கு ஆபத்தானவர்களை எப்படி அங்கு அனுப்புவது என்பது பெரும் நெருக்கடி நிலையாக இருந்ததாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை விமான படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் கடந்த ஒன்பதாம் திகதி மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விழுந்து விபத்திற்குள்ளானமை தொடர்பில் முழுமையாக விசாரித்து விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து அறிக்கைகளை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு தெஹியத்த கண்டிய நீதிமன்ற நீதவான் போலீசார் மற்றும் விமானப்படைக்கு உத்தரவிட்டுள்ளார்.
ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பிலான அறிக்கைகளை போலீசார் நீதிமன்றில் சமர்ப்பிக்கும் போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விபத்திற்குள்ளான ஹெலிகாப்டரின் சிதைந்த பாகங்கள் மேலதிக ஆய்விற்காக கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் ஹெலிகாப்டர் விழுந்த விபத்திற்குள்ளானதில் வானத்தில் வான்வழி துப்பாக்கி வீரர்கள் மற்றும் நான்கு இராணுவ படை வீரர்கள் உட்பட ஆறு பேர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கலைஞர்களுக்கு திரைப்படங்களில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க இலங்கையில் திரைப்படங்களை இயக்கி நடிக்க ஆரம்பித்துள்ளதாக தென்னிந்திய திரைப்பட நடிகர் ஜெய் ஆகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். சித்திரா பௌர்ணமி தினமான இன்று கிளிநொச்சி இரணைமடு குல தீர்த்த கரையில் இறந்த தமது தாய்க்கு பிதிர் தர்ப்பணம் செய்து தானம் வழங்கினார். மேலும் அந்த காணொலிகளை பார்வையிடலாம்.
கன்யாதானம் அனுகிரக பரிபூர்ணாதே கிருபாகடாட்ச பலசித்திரஸ்து ஸ்ரீமன்மகாதேவராசுரபாய அனுகிரக.
நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் உள்ளிட்ட நாடாளுமன்ற நிர்வாக அதிகாரிகளுக்கான எரிபொருள் ஒதுக்கீட்டை குறைத்து விசேட சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி செயலாளர் நாயகத்திற்கு வரம்பற்ற எரிபொருள் வழங்கப்பட்ட நிலையில் இனிவரும் காலங்களில் மாதத்திற்கு இருநூற்றி இருபது லிட்டர் எரிபொருள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதி செயலாளர் பெறும் எரிபொருள்களின் அளவு மாதத்திற்கு நூற்றி அறுபத்தி ஐந்து லிட்டராக குறைக்கப்பட்டுள்ளது. உதவி செயலாளர் நாயகம் மற்றும் துறை தலைவர்கள் பெறும் எரிபொருள்களின் அளவை மாதத்திற்கு நூற்றி முப்பத்தி ஐந்து லிட்டராகவும், செயலாளர் நாயகத்தின் ஒருங்கிணைப்பு செயலாளர் பெறும் எரிபொருளின் அளவை மாதத்திற்கு நூற்றி பதினைந்து லிட்டராகவும் குறைக்கப்பட்டுள்ளதாக சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏழாம் திகதி வெளியிடப்பட்ட இந்த சுற்றறிக்கையின்படி எரிபொருள் கட்டுப்பாட்டுகள் இரண்டாம் திகதி முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ளதுடன் நாடாளுமன்ற தலைவர்களால் கடந்த காலங்களில் அதிகமாக எரிபொருட்களை பயன்படுத்துவதாக வெளியான தகவல்களை அடுத்து அவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர எரிபொருள் கொடுப்பனவை குறைக்க நாடாளுமன்ற பணியாளர் ஆலோசனை குழுவின் கூட்டத்தில் அண்மையில் தீர்மானிக்கப்பட்டது. வெசாக் போயா தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் நேற்றைய தினம் வரை ஒன்பதாயிரத்திற்கு மேற்பட்ட தன்சல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் தன்சல்களை பரிசோதிப்பதற்காக இரண்டாயிரத்தி ஐநூறு பொது சுகாதார பரிசோதகர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திலேயே அதிகளவான தன்சல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். உணவு தயாரிக்கும் பகுதிகள், தன்சல் நடைபெறும் இடங்கள், மூலப்பொருட்கள் மற்றும் நீரை தொடர்ந்து பரிசோதிக்குமாறு பரிசோதகர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருமல், சளி அல்லது தொற்று நோய் காணப்படுபவர்கள் தன்சல்களில் கலந்து கொள்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்காவும் சீனாவும் இன்று முதல் தொன்னூறு நாட்களுக்கு பொருட்களின் மீதான தீர்வை வரிகளை கடுமையாக குறைக்க ஒப்புக்கொண்டுள்ளது. இதன்படி மே பதினான்காம் தேதிக்குள் அமெரிக்கா சீனா பொருட்களின் மீதான தீர்வை வரிகளை தற்காலிகமாக நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக குறைக்கும். அதே நேரத்தில் சீனா அமெரிக்க இறக்குமதிகள் மீதான வரிகளை நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக குறைக்கும் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மே பதினான்காம் தேதிக்குள் அமெரிக்கா சீனா பொருட்களின் மீதான தீர்வை வரிகளை தற்காலிகமாக நூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து முப்பதாக குறைக்கும். அதே நேரத்தில் சீனா அமெரிக்க இறக்குமதிகள் மீதான வரிகளை நூற்றி இருபத்தி ஐந்து வீதத்திலிருந்து பத்து வீதமாக குறைக்கும் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் தணிந்துள்ள நிலையில் இந்தியாவில் மூடப்பட்ட முப்பத்தி இரண்டு விமான நிலையங்களை மீண்டும் திறக்க இந்திய மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக எல்லையோர மாநிலத்தில் உள்ள முப்பத்தி இரண்டு விமான நிலையங்களை மே ஒன்பதாம் திகதி முதல் வரும் மே பதினைந்தாம் திகதி காலை ஐந்து இருபத்தி ஒன்பது மணி வரை மூட இந்திய மத்திய அரசு உத்தரவிட்டிருந்தது. தற்பொழுது போர் பதற்றம் தணிந்துள்ள நிலையில் மூடப்பட்ட முப்பத்தி இரண்டு விமான நிலையங்களை மீண்டும் திறக்க இந்திய மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். டெஸ்ட் ஓய்வு குறித்து தனது உத்தியோகபூர்வ INSTAGRAM பக்கத்தில் தெரிவித்துள்ள விராட் கோலி, டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறும் முடிவை எடுப்பது எளிதானது அல்ல. நான் என்னிடம் இருந்து அனைத்தையும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்காக கொடுத்துள்ளேன். இது நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு அதிகமாக திருப்பி தந்துள்ளது. நான் எப்போதும் என் டெஸ்ட் கிரிக்கெட் பயணத்தை புன்னகையுடன் திரும்பி பார்ப்பேன் என பதிவிட்டுள்ளார். சமீபத்தில் இந்திய வீரர் ரோஹித் சர்மா டெஸ்ட் போட்டியில் ஓய்வை அறிவித்த நிலையில் தற்பொழுது விராட் கோலி இந்திய அணிக்காக நூற்றி இருபத்தி மூன்று டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பது ஓட்டங்களை குவித்துள்ளார். இதில் முப்பது சதம், முப்பத்தி ஒரு அரை சதம் அடங்கும் ஆட்டமிழக்காமல் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை அடித்தமை ஒரு இன்னிங்ஸில் அதிகபட்ச விராட் கோலியின் டெஸ்ட் ஓட்ட எண்ணிக்கையாகும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.